வணக்கம் குழந்தைகளே. இன்று நான்காம் வகுப்பு அன்னை தமிழே அப்படிங்கிற முதல் பாட பாடலை நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடலை, அன்னை தமிழேங்கிற இந்த பாடலை எழுதியவர் நா. காமராசன் அவர்கள். இந்த பாடலை ஒரு தடவை நம்ம பாடிடுவோம் வாங்க. அன்னை தமிழே என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. இந்த பாடலை நா. காமராசன் அவர்கள் பாடியுள்ளார். நமது கவிஞர் என்ன சொல்லியிருக்காரு கருத்து பார்க்கலாங்களா? என் அன்னையாகிய தமிழே, என் அன்னையாகிய தமிழே, அதாவது தமிழை, நமது தாய்மொழியை அவருடைய அன்னையாக பார்க்கிறார். என் அன்னையாகிய தமிழே, என் உயிரில் கலந்தவளே, அதாவது என்னோட உயிரில் கலந்தவளே அப்படின்னு அவர் தமிழை புகழ்கிறார். என்னை வளர்ப்பதோடு மட்டுமல்லாமல், அவர் மட்டும் வளரல, அதோடு சேர்ந்து அவரோட சேர்ந்து அந்த தமிழும் வளர்கிறது. உடன் என்னுடன் சேர்ந்து வளர்பவளே அப்படின்னு தமிழை சொல்றாரு, புகழ்ந்து சொல்றாரு. உன்னை புகழ்வதற்காகவே இவ்வுலகில் பிறந்துள்ளேன். நான் பிறப்பெடுத்ததே தமிழை புகழ்வதற்காகவே பிறந்துள்ளேன் அப்படிங்கிறது தான். உன்னை புகழ்வதற்காகவே இவ்வுலகில் பிறந்துள்ளேன் அப்படின்னு கவிஞர் தமிழை புகழ்கிறார். சொல்லை கொண்டு விளையாடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவளே. தமிழில் சொல் விளையாட்டுகள் எத்தனை இருக்கின்றன, எண்ணற்றவை இருக்கின்றன. சொற்களை கொண்டு எதுகை, மோனை, தொடை இதை அமைத்து கவிதைகள் எத்தனை இருக்கின்றன. அதே போல சொல் விளையாட்டுகளும் கணக்கில் அடங்காமை அடங்காமல் இருக்கின்றன. இதற்கு இதையெல்லாம் கவிஞர் என்ன சொல்கிறார்? சொல்லை கொண்டு விளையாடுவதற்கு சொல்லிக் கொடுத்தவளே அப்படின்னு தமிழை புகழ்றார். அதே சொல்லினால் உனது புகழை என்னால் கூற முடியவில்லையே. தமிழோட புகழ் சொல்ல முடியவில்லை அவரால், சொ சொற்களால் சொல்ல முடியவில்லை. ஏனென்றால் நமது உயிரினும் மேலானது எது? தமிழ். அதை தான் அவர் அதே சொல்லினால் உனது புகழை என்னால் கூற முடியவில்லையே அப்படின்னு தமிழை மிக மிக தன்னுடைய உயிருக்கு மேலாக உயர்வாக சொல்கிறார் கவிஞர் நா. காமராசன் அவர்கள். குழந்தைகளே, அன்னை தமிழே அப்படிங்கிற இந்த பாடலுக்கு கருத்துகள் தெரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். வணக்கம் குழந்தைகளே, நாளை சந்திப்போம்.